புதுசாக சிட்டு ஹேர் ஆயில்னு ஒரு ஹேர் ஆயிலை லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஹேர் ஆயிலை எங்களோட வெப்சைட்ல போட்டிருக்கோம், அமேசான்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெண்டும் போட்டதுக்கு அப்புறமா நிறைய பர்ச்சேஸ் இருந்தது. அதை தவிர பர்ச்சேஸ் தவிர நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருந்தது. இந்த சந்தேகங்களை தீர்க்கறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. பொதுவாக பார்க்க போனா ஒரு டூ டு த்ரீ டிகேட்ஸ்க்கு முன்னாடி ஈச் அண்ட் எவ்ரி ஹவுஸ் எல்லாருமே மார்னிங்ல கொஞ்சம் எண்ணெயை தலையில வச்சு கோம் பண்றது ஒரு பழக்கமா இருந்தது. அதே மாதிரி வீக்லி ட்வைஸ் எல்லாருமே எண்ணெயை கொஞ்சம் லிபரலா வச்சு வாஷ் பண்ணிக்கிறதும் ஒரு பழக்கமா இருந்தது. அது வந்து ஒரு ரெண்டு டிகேட் மூணு டிகேடா ஸ்லோலி குறைய ஆரம்பிச்சது. குறைய ஆரம்பிச்சு ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் இவங்க எல்லாருமே ஆயிலே கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து, அதை தவிர ஆயில் போடாத இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கடி அந்த ட்ரை ஹேரை வாஷ் பண்றதுன்ற ஒரு ஹேபிட்டும் ஃபார்ம் பண்ணிது. இதோட விளைவு என்னாச்சுன்னா, too much of dryness led to first வந்து இச்சிங், ஸ்கிராச்சிங், அதுக்கு நெக்ஸ்ட் வந்து ஒயிட் ஒயிட்டா powder, then dandruff and then scaling. இப்படி ஒவ்வொரு லெவல்ல வந்து இன்க்ரீஸ் ஆகி எல்லா போர்ஸும் க்ளோஸ் ஆச்சு. இதனால அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் வந்ததுன்னாக்கா தின்னிங் வரும், பால்னஸ் வரும், ஹேர் ஃபால் வரும், early grey is also possible. இந்த மாதிரி எல்லா விதமான ஹேர் முடி சம்பந்தமான இஷ்யூஸும் வர ஆரம்பிச்சது. ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவங்க ஆயிலிங்கிறத ஸ்டாப் பண்ணினது. ஸோ பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இருந்தா கூட அதோட ஒட்டுமொத்தமான தீர்வு எப்படின்னா, அவங்க முதல்ல மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா ஆயில் போட்டுக்கிற பழக்கத்தை கொண்டு வரணும் அவங்களுக்கு அப்படிங்கிறது தான் எங்களோட மெயின் இன்டென்ஷன் இந்த சிட்டு ஹேர் ஆயிலை நான் லான்ச் பண்ணும்போது. ஸோ இது முதல்ல எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு நான் ஸ்டிக்கியா இருந்தா எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. Just like a Brylcreem which was used corporate லெவல்ல இருக்கிறவங்க ஒரு காலத்துல வந்து எண்ணெயை போட்டுக்காம பிரில் கிரீமை யூஸ் பண்ணி ஹேர் நல்லா செட் பண்ணிப்பாங்க. அது பறக்காது, ஒரு மாதிரி ட்ரிம்மா இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து இதை நான் ஸ்டிக்கியா இந்த ஆயில பண்ணிருக்கேன். ஸோ இவங்களோட பிரச்சனையான முகத்துல எண்ணெய் வழியுங்கிறது அதுல இருக்காது. அதோட இது வந்து சோலார் எனர்ஜியை வச்சு பண்ணறதுனால vitamin D is directly provided into the oil. இந்த ஆயிலை போட்டுக்கும் போது உங்களுக்கும் அந்த பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ டெய்லியில ஒரு ஃபைவ் டு செவன் ட்ராப்ஸ் தடவி கோம் பண்ணிக்கோங்க. Weekly twice three to four teaspoons எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி கோம் பண்ணிட்டு Keep for ten minutes and wash off. இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட எல்லா பிரச்சனையும் தீந்துரும். இதுக்கு உங்ககிட்ட ஆயில் வந்து நிறைய இருந்தாதான் நீங்க யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரே நோக்கத்துல தான் இது அஞ்சு பாட்டில், that is one கேஜின்னு நாங்க கொடுக்க ஆரம்பிச்சோம். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாங்கினா ஒரு ஃபோர் ஃபேமிலி இருக்கிறதுக்கு ஒன் மந்த் கூட வராது. ஸோ அவங்க அதோட நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரி ஒரு காரணத்தை வச்சு இந்த நிறுத்தாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ஒன் கேஜியா நாங்க கொடுக்குறோம். என்ன நேயர்களே, நீங்க இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னா நீங்க இந்த காரணத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. மீண்டும் இதே மாதிரியான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜன் முரளி.